இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து செப் வேலைக்காக வந்து கோபி அனுப்பிய நபர் வருகிறார். செல்வி வந்து பாக்கியாவை கூப்பிட்டு விஷயத்தை வந்து சொல்ல மற்ற விஷயங்களை பற்றி இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். சம்பளம் மற்ற விஷயங்களை பற்றி பாக்கியா பேச அவர் அனைத்திற்கும் வந்து சம்மதித்து விடுகிறார். நாளைக்கு வேலைக்கு வர சொல்லி அனுப்பி வைக்கிறார். மறுபக்கம் இனியா வந்து டான்ஸ் காம்படிஷனில் வந்து நினைத்து பயப்பட்டு நான் வேணா விலகிடவான்னு கேட்க, நம்ம விழுந்த பழியை வந்து நம்ம தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் என்று நண்பர்கள் வந்து சொல்ல, அதை நான் படித்து நல்லா செமஸ்டர் மார்க் வாங்கி எடுத்திருக்கேன் என்று இனியா சொல்கிறார். எனக்கு பயத்திலே எல்லாம் மறந்துடும் போல இருக்கு என்று பயப்படுகிறார். நான் வெளியே போயிடுறேன் என்று கிளம்ப எதிரில் வந்து ஜட்ஜ் வர வெளியே போக முடியாமல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறார்கள். ஒவ்வொருவராக வந்து அவர்களின் நடன திறமையை வந்து வெளிப்படுத்த இறுதியாக இனியாவை கூப்பிடுகிறார்கள். பயத்துடன் வந்து சேர்ச்சுக்கு போன இனியா வந்து ஜட்ஜ் ரெடியாக என்ன என்று கேட்க ரெடி என சொல்லிவிட்டு நான்னாரே பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுகிறார். ஆனால் இனியா எந்த ஒரு பயமும் இல்லாமல் டான்ஸ் சூப்பராக ஆடிவிடுகிறார். நண்பர்கள் எல்லாரும் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுறா என்று சொல்லி பாராட்டுகிறார்கள். ஜட்ஜ் வந்து யார் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு அறிவிப்பாங்க என்று சொல்ல, ஆனால் அவர்கள் இன்னும் 2 காலேஜில் வந்து ஆடிஷன் எனக்கு முடிஞ்சு நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம் என்று சொல்லி விடுகிறார்கள். இதனால் வந்து யார் செலக்ட் ஆவாங்க என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். ராதிகா மயுவுடன் வந்து செஸ் விளையாடி கொண்டிருக்க மயு, நீங்கள் 2 வாட்டி என்ன ஜெயிச்சிட்டீங்க, அந்த வாட்டி நான் ஜெயிக்கணும் என்று யோசித்து விளையாடுகிறார். அந்த நேரம் பார்த்து கோபி உள்ளே வர, பாருங்க டாடி, அம்மா 2 வாட்டி ஜெயிச்சிட்டாங்க, நான் ஒரு வாட்டியாவது ஜெயிக்கணும் என்று சொல்ல கோபி உதவி செய்ய மயு வந்து ஜெயிக்கிறார். உடனே வந்து ராதிகா, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து என்னை தோற்கடித்து விட்டீர்கள் என்று கோவப்படுகிறார். ஆனால் வந்து கோபி நம்ம குழந்தையோட சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம் என்று பேசுகிறார். மேலும் வந்து ராதிகாவிடம் நம்ம இதையே நிறைய சந்தோஷமா இருக்கணும் என்று இருவரும் மகிழ்ச்சியாக பேசுகிறார்கள். ரெஸ்டாரண்ட்டுக்கு பழனிசாமி ஒரு கேக் கொண்டு வருகிறார். நாங்கள் எங்களோட பேக்கரி ஒரு புது கேக் ட்ரை பண்ணியிருப்போம், நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கன்னு கேட்க, டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் சுகர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறார். கரெக்டு மேடம், நானும் இதைத்தான் சொல்லிட்டு வந்தேன், இதற்கு நான் கரெக்டான ஒரு ஆள் சொல்லணும்னு சொல்கிறது என்று சொல்லி பாராட்டுகிறார். பாக்கியாவும் வந்து பழனிசாமியும் என்ன பேசிக்கொள்கிறார்கள், செப் விஷயத்தை வந்து பழனிசாமியிடம் வந்து பாக்கியா சொல்வாரா என்பதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.